சித்தர்க்கெல்லாம் சித்தர், சிவபாதக சேகரன், பேரரசன், பெரும்பாட்டன், மாமன்னன் ஸ்ரீ கள்ளச்சோழன் ராஜராஜ சோழத்தேவரின் பாதம் தொட்டு வணங்கி அடியேன் திருச்சி சரவணத்தேவர் மழவராயர் கள்ளர் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன தலைவர் பேசுகின்றேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு எனது சமுதாய உறவுகளை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திரு சீமான் அவர்கள் வந்து வந்து ஒரு தமிழ் தேசியம் பேசுகிற வந்து இளைஞர்களை கிட்டத்தட்ட இளைஞர்களோட வாழ்க்கையை வந்து நீங்க சீரழிச்சா மிச்சம். இப்ப நிறைய பேர் உங்க கட்சியில இருந்து மாவட்டத்துல இருந்து விலகுற, சென்னை இப்ப ரெண்டு ரெண்டு மூணு மாவட்டத்துல இருந்து கூட உங்க கட்சியில இருந்து விலகிக்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்கிற பதில் என்னன்னா, என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், இத்தனை வருஷமா வந்து உன்னை நம்பி, இவரை நம்பி, இந்த கட்சியை நம்பி என்னோட வாழ்வாதாரத்தை இழந்து என்னோட வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்கன்னு நிறைய பேர் பேசுறாங்க. அந்த மாதிரி பதிவுகள்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். திரு சீமான் அவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை விட்டுட்டு இப்ப வந்து ஜாதி சண்டை மூட்டுறதுக்கு எதுக்காக களம் இறங்கிறீங்கன்னு தெரியல. இது யாரோ யாரோட பின்புலத்துல இருந்து இதை பேசுறீங்க, உங்களை யார் இயக்குறாங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியல. அதாவது தென் மாவட்டத்துல வந்து அமைதியா இருக்க சமுதாயம், என்னுடைய சமுதாயத்துக்கிடையே வந்து ஜாதி கலவரத்தை தூண்டுற மாதிரி உங்களோட பேச்சுக்கள்லாம் இப்போ வந்து, அதாவது சீமான் மற்றும் சாட்டை துரைமுருகனோட பேச்சு வந்து இப்போ அப்படிதான் இருக்கு. திரு சீமான் அவர்கள் சொல்லுகிறார், நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். பாண்டிய நாட்டுல வாழ்ந்தவர்கள் எல்லாருமே பாண்டியர்கள் தான், சோழ நாட்டுல வாழ்ந்தவர்கள் எல்லாமே சோழர்கள் தான், அதுல யாரும் இல்லைன்னு சொல்லல. சேர நாட்டுல வாழ்ந்தவர்கள் எல்லாமே சேரர்கள் தான். ஆனா பாண்டிய நாட்டுல வந்து அர பாண்டிய பாண்டிய நாட்டுல வந்து அரச மரபு, அரசர்கள், அரசைன்னு ஒண்ணு இருந்துச்சுல்ல, அது பாண்டியர்கள் மறவர்கள்னு சொல்றோம். சே அதாவது அதே மாதிரி சோழ நாட்டுல வந்து அரசவை, அரச அரச குடும்பம், அரசர்கள், மன்னர்கள், அரசவை இருந்துச்சுல்ல, அது கள்ளர்கள்னு சொல்றோம். அதுக்கு அடையாளமா இன்னைக்கு வரைக்கும் பாண்டிய நாட்டுல இருக்க மறவர் சமய ஜமீன்களா இருக்கட்டும், மறவர் சமுதாயத்தை சேர்ந்த மன்னர்களா இருக்கட்டும் இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு கள்ளர் சமுதாயத்துல சேர்ந்த தொண்டைமான் குடும்பமா இருக்கட்டும், இன்னைக்கு மன்னர் குடும்பங்கள், அரசவைகள்ல அரச குடும்பம் இன்னைக்கு வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு அடையாளமா எண்ணற்ற ஆதாரங்கள், கல்வெட்டுகள், ஆதாரங்கள், அதே மாதிரி சங்ககால இலக்கிய குறிப்புகள் எல்லாமே இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆதாரங்களோட களமிறங்கி இன்னைக்கு வந்து களத்துல இருந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். திரு சீமான் அவர்கள் பொய் பித்தலாட்டம் இந்த உங்க அதாவது நீ பேசுற மேடையில இருந்து அடுத்து இறங்கி வந்து பிரஸ் கிளப்புக்கு நீங்க பேட்டி கொடுக்கும் போதே நீங்க மேடையில என்ன பேசுனீங்கிற மறந்து கீழே வந்து அடுத்து போய் பேசுவீங்க. அது உங்களுக்கு வந்து அது வழக்கமான ஒன்று, அது உங்கள் உடல்ல ஊறி போன ஒன்று. உங்க பிராடு பித்தலாட்டதெல்லாம் உங்க தமிழ் தேசியம் பேசுறங்கிற பேர்ல அவங்க உங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தை வச்சிருக்கீங்கன்னா உங்களை நம்பி ஒரு கூட்டம் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையை நினைச்சாதான் கொஞ்சம் பாவமா இருக்கு. இதெல்லாம் வந்து உங்களோட நிறுத்திக்கங்க. தேவையில்லாம இந்த சமூகத்தை, அதாவது முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு இடையே, மாட்டு சமுதாயத்துக்கு, முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு வந்து வேணும்னே வந்து ஒரு சண்டை இழுத்து விடுறதோ இல்ல கலவரத்தை தூண்டுங்கிற இந்த நோக்கத்தெல்லாம் விட்டுருங்க. விட்டுட்டு உங்க வேலை ஏதாவது பாருங்க. பாண்டியர் யாரு யாருன்னு எங்களுக்கு தெரியும், சோழர்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியும். எங்களோட வரலாறை எங்களுக்கு சொல்ல எங்களுக்கு நீங்க சொல்லிதான் தெரியுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. அதனால உங்களோட கட்சி வேலைகளை உங்களோட உங்களோட பணியை மட்டும் நீங்க செய்யுங்க. இங்க யாரு பாண்டியர் யாரு சோழன் ஆராய்ச்சி பண்ண உங்களை நாங்க கூப்பிடல. பாண்டியர்கள் மறவர்கள் தான் பாண்டியர்கள், பாண்டியர்கள் தான் மறவர்கள், சோழர்கள் தான் கள்ளர்கள், கள்ளர்கள் தான் சோழர்கள். ஆயிரக்கணக்கான கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கு. இப்போ சொல்ற எண்ணற்ற சங்ககால இலக்கிய குறிப்பேடுகள் இருக்கு. இது நீங்க சொல்லி எங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. திரு சீமான் அவர்கள் இதை இதோட நிப்பாட்டிக்கணும். இல்லைன்னா தென்மா தென் மாவட்டங்கிறது வந்து மதுரை, திருநெல்வேலி, தேனி, அதே மாதிரி எங்கிட்ட தூத்துக்குடி தான் நினைச்சிடாதீங்க. திருச்சியே திருச்சியில இருந்து தென் மாவட்டம் ஆரம்பிக்குது, திருச்சியில இருந்து தென் மாவட்டம் தான். தேவையில்லாம பேசி மேடை பேச்சுல பேசணும் பேசி இதுல வந்து நான் வந்து பசும்பொன் வருவேன், நீ வாங்க. அதான் எல்லா சமுதாய மக்களும் வரணும், எல்லாரும் வரணும் வரணும். எல்லா நம்ம முக்குலத்தோர் சமுதாயம் யாரும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லை, யாரும் வந்து எதிரியை நாங்க நினைக்கிறது இல்லை. ஆனா வந்து நான் வருவேன், நான் முடிஞ்சா இந்த வந்து இந்த முடிஞ்சா பாத்துக்கலாம், இந்த மாதிரி ஒரு வீரவசனம் பேசுறதெல்லாம் எங்க சமுதாயத்திட்ட வச்சு வேண்டாம்னு நினைக்கிறோம் நாங்க. அதாவது முக்குலத்தை நான் நான் அடிக்கடி நிறைய வீடியோகள்ல பேசியிருக்கேன், நிறைய மேடைகள்ல பேசும்போது நான் பதிவு வைக்கிற ஒன்னே ஒண்ணுதான். அதாவது முக்குலத்தோர் சமுதாயம் என்பது தேன் கூடும் தேன் கூட்டுல கல்லெறிகிறதா முக்குலத்தோர் சமுதாயம். அதாவது தேன் கூடும் முக்குலத்தோர் சமுதாயம் ஒண்ணுதான். தேன் கூட்டுல நீங்க வந்து ஒரு பிரச்சனை, தேன் கூட்டுல கல்லெறிகிற சமூகம் முக்குலத்தோர் சமுதாயத்தை நோன்றது, தேவையில்லாம முக்குலத்தோர் சமுதாயம் சீன்றது, இது இதோட வந்து சீமானவர்கள் நிறுத்திக்கணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பான முறையில இது இனிமேல் இந்த சாட்டை துரைமுருகனுக்கும் சீமான் அவர்களுக்கும் வந்து ஒரு இதன் மூலம் ஒரு எச்சரிக்கை விடுறோம். இதோட நிறுத்திக்கங்க, இல்லைன்னா தேவையில்லாத பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும். சும்மா வாய்ஸ் விடால விட்டு நான் வந்தா பார்ப்பேன் போனா பார்ப்பேன்னா இதெல்லாம் வந்து உங்களை மாதிரி எப்படி இதுல சென்னை மெரினா கடற்கரையில வந்து பேனா சிலையை வச்சா நான் வந்து உடைப்பேன், நீ முடிஞ்சா வச்சுப்பார், நான் என்ன செய்யறேன் பார், அதுல இருந்து ஒரு செங்கக்கல்ல முதல்ல ஒன்னா எடுக்க முடிஞ்சா முதல்ல அந்த இடத்த உன்னால போக முடிஞ்சு போக முடியுமா? முதல்ல அந்த வேலையை ஒன்னா செய்ய முடியுமா? சும்மா வாய்ஸ் விடால் விட்டுட்டு இதெல்லாம் வந்து மக்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. யாரும் இங்க முட்டாலாம் கிடையாது. உன் பேச்சு, நீங்க பே பேசுற பேச்சு, உங்க வீர தீரம்லாம் எல்லாரும் இங்க தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து இதெல்லாம் வந்து இந்த பொய் பித்தலாட்டத்தெல்லாம் வந்து உங்களோட நிறுத்திக்கங்க. இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிக்கங்க. தேவையில்லாம எங்க சமுதாயத்தை சீண்டாதீங்க. இது உங்களுக்கு நல்லதில்லை, எச்சரிக்கிறோம். நன்றி, வணக்கம்.